Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தோட சூப்பரான ஒரு அப்டேட்டோட இன்னை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து பிர பிரபல மலையாள நடிகர் செளபின் சாஹிர் ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து பண்ணுறாரு. ஓகேங்களா? இது அவர் வந்து பண்ணுற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த படத்துக்காக அவர் வந்து கிட்டத்தட்ட ஏழு படங்களை வந்து கேன்சல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அதுதான் உண்மை. லோகேஷ் கனகராஜ் சமீபத்திய பேட்டியில் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. கூலி படத்துக்காக வந்து இந்த மாதிரி வந்து செளபின் சாஹிர் வந்து ஏழு படத்தை வந்து கேன்சல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன், அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். அவரும் வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கால் ஷீட் கொடுத்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. மலையாளத்தில் மிகவும் புகழ்பெற்ற செளபின் சாஹிர் வந்து கிட்டத்தட்ட ஏழு படங்களை வந்து நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியிருக்காரு. கூலி படத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. ஏன்னா இந்த படத்தோட கதையம்சம் அப்படி, தங்கத்தை எப்படியெல்லாம் வெளிநாடுகளுக்கு கடத்தலாம் அப்படிங்கிற அந்த கதையம்சத்தோடு வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலில் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து பிளான் பண்ணி இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காரு. அதனால் வந்து செளபின் சாஹிருக்கு நிறைய காட்சிகள் வந்து இந்த படத்தில் இருக்குது. அதையும் வந்து அவர்கிட்டே சொல்லியிருக்காரு, செளபின் சாஹிர்கிட்டே வந்து லோகேஷ் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய காட்சிகள் உங்களை வச்சு தான் வருது, அதனால் கூலியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கால் ஷீட் கொடுத்து முடித்து கொடுத்துருக்காரு செளபின் சாஹிர். இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த கூலி அப்டேட்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். ஜெயிலர் டூ அப்டேட்ஸும் உங்களுக்காக வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு படத்தோட அப்டேட்ஸ் மாறி மாறி வந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தலைவர் ரசிகர்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொன்று என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடியோ பிடிச்சிருந்தா உடனே ஷேர் ப எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்மளுடைய சேனல் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திங்கனாவே நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் வந்து சப்போர்ட் பண்ணிங்கனாவே அது ஒரு பெரிய ஒரு இது. Thanks for வாட்சிங். Thank you.